என்ன இனியால் ரொம்ப அவசரமா கூப்பிட்டுருக்கீங்க? என்ன இனியால் பேரஞ்ச மாதிரி முழிக்கீங்க?
மகா சார், நான் நேற்று நைட்டு ஒரு பெரிய விஷயத்தை பார்த்தேன். அதை நினச்சாலே என் இதயெல்லாம் நடுங்குது.
ஏன் பேய் எதுவும் பார்த்தீங்களா?
இல்லை, அதை விட பயங்கரமானது.
பேயை விட பயங்கரமானது என்னது? எனக்கு தெரியலையே.
புகழ் இருக்கான்ல, அவன் ஒவ்வொரு இன்ஜெக்ஷனாக போட்டு போட்டு ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருக்கான்னு ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல.
ஆமா, அந்த நாதாரி வேற எதுவும் பண்ணிட்டானா?
ஆமாம், நெட்டவள்ளி அக்கா ஒரு பூனை வச்சுருப்பாங்கல்ல, அந்த பூனைக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கான். அது பேசிட்டு அலையுது.
என்ன இனியால் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? கனவு கனவு கண்டீங்களா? பூனை எப்படி பேசும்?
ஐயோ மகா சார், நான் பொய் சொல்லலை, நிஜமாதான். பூனை பேசுது, ரொம்ப அழகா தெளிவாக நம்மள மாதிரி பேசுது.
நீங்க சொல்றது எனக்கு நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியலையே.
நான் எப்படி உங்களுக்கு இதை நான் புரிய வைக்கிறது? சரி, நாளைக்கு நைட்டு எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்துருங்க. ஒரு 12:30க்கு வாங்க. நான் நைஸ் அவன் ரூமுக்கு கூட்டு போகிறாங்க தான் அந்த பூனையை வச்சிருக்கான்.
கிறுக்க பூனை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கான்?
எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு. இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இவனை போலீஸில் பிடிச்சு கொடுத்துருவோமா?
இனியால் ஆதாரம் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் அவனுக்கு எதிராக ஆதாரத்தெல்லாம் நம்ம திரட்டுவோம், அதுக்கப்புறமா அவனை பிடிச்சு கொடுப்போம். சரியா? பயப்படாதீங்க. உங்க மொழியே சரியில்லை, பார்க்கவே ஒரு மாதிரி இருக்க.
அவன் பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்தா எனக்கு காய்ச்சலே வந்துடும் போல.
டாக்டருக்கே காய்ச்சலா? அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரியா? தைரியமா இருங்க, சரியா? நைட்டு பார்க்கலாம், பயப்படாதீங்க.
ஆ சரி மகா சார்.
மொழியே சரியில்லையே, நான் வேணா வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போட்டா?
இல்லை இல்லை, நான் நார்மல் ஆயிட்டேன். பேஷண்ட் வருவாங்க, பரவாயில்ல சார், நீங்கள் கிளம்புங்க.
ஆ சரி இனியால், போயிட்டு வரேன். இந்த அரக்கு இருக்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? எல்லாத்துக்கும் ஊசி கீசியை போட்டுட்டு ஊரே காலி பண்ணிடுவான் போலயே. அதுக்கு வந்து இந்த கிறுக்கனை பிடிச்சி போலீஸ்ல ஒப்படைக்கணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிரும்.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லை, இந்த கம்பெனியில் இன்டர்வியூன்னு போட்டிருந்தாங்க, அதான் வந்திருக்கேன்.
எம்மாடி, இந்த ராணி லூஸ் இதுக்கு இன்டர்வியூ வந்திருக்கு?
ஆள்லாம் எடுக்கல, கிளம்பு கிளம்பு.
பேப்பரில் ஆட் போட்டிருந்துச்சு, அதை பார்த்து தான் வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் யார்? எம்டியா இல்லைன்னா மேனேஜரா?
தெளிவா பேசுது.
நான் இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன்.
அப்போது mind your own business, okay?
English எல்லாம் பேசுது.
ஆமாம், உண்டான ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு இந்த ஓனருக்கு துப்பு இல்லை. புதுசு புதுசாக ஆள் எடுக்க வேண்டியதான்.
ராணி அக்கா.
ஓ, உங்கள் ஆளா?
ஏன் ஆள் கிடையாது, எங்க ஏரியா.
ஓஹோ, பாபு சார், உங்கள் சைடில் சுற்றி இருக்கிற ஆளுகளை பூரா எடுத்து எடுத்து இங்கே போட்டுட்டு என்னை காலி பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கீங்களோ?
லாதா மேடம், பைத்தியக்காரி மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க, தூர போங்க. அவங்களே கொஞ்சம் கிறுக்கு.
யாருக்கு இருக்கு?
ராணி அக்கா.
இருந்தாப்புல கடிச்சு வச்சுட்டு போயிரும். தள்ளி நில்லுங்க.
இது வேறயா? வா வா, நீ தான் அந்த ஆஃபீஸ்க்கு சரியான ஆளு. எல்லாரையும் கடிச்சு வை.
இங்க இருங்க. இப்பெல்லாம் நான் அந்த மாதிரி கிடையாது. நான் ரொம்ப மாறிட்டேன். தயவு செஞ்சு தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க.
நீங்க என்னமோ சொன்னீங்க, அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்களே.
அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
எப்படியோ போங்க. சி, இதெல்லாம் ஒரு ஆஃபீஸு. சீக்கிரம் ஃபாரின்ல எங்கேயாவது வேலை கிடைச்சதுன்னா ஓடிடுவேன். இங்க இருக்கவே பிடிக்கல.
ராணி அக்கா, நீங்க படிச்சிருக்கீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டுக்கு. என்ன நடக்கு? நீங்க இப்படி இருக்க மாட்டீங்களே. நீங்க யாருன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. ஓ, உள்ளதான் இருக்கா எம்டி சார் ரூம்? அங்கேயே போயிருவோம். இந்த ஆட்கள்கிட்ட என்ன பேச்சு? என்ன இந்த அக்கா இப்படி பேசிட்டு போகுது? எனக்கு ஒன்றும் விளங்கலப்பா. ஒண்ணுமே புரியல. உலகத்திலே என்னமோ நடக்குது, மர்மமாய் இருக்குது. Excuse me sir.
ஆ, வாங்க.
சார், இன்டர்வியூக்கு ஆட் போட்டிருந்தீங்களா? அதை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். இந்தாங்க சார் என்னோட ரெஸ்யூம்.
ஆ, உட்காருங்க. இங்க இல்லம்மா, அந்த சேர்ல.
Okay sir.
என்ன உட்கார்ந்துட்டே போறாங்க? நல்லா படிச்சிருக்கீங்க, நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருக்கீங்க. மேற்கொண்டு படிக்கலையாம்மா?
இல்லை சார், மேற்கொண்டு படிக்கலை. ஆனால் கண்டிப்பாக படிக்க போகிறேன் சார்.
Very good. வேற என்னெல்லாம் உங்களுக்கு தெரியும்?
சார், எனக்கு டேலி தெரியும், அக்கௌண்ட்ஸ் தெரியும். நிறைய நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் சார். லீவில் நிறைய நான் கற்றுக்கிட்டேன் ஏற்கனவே. இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது சார். அதே மாதிரி புதுசு புதுசாக நிறைய கோர்ஸ் சேர போகிறேன். வேலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் போயிட்டு நான் மற்ற கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு எல்லா வேலையுமே பார்த்துருவேன்.
வெரி குட்மா. இப்படி தான் இருக்கணும். ஏதாவது கற்றுக்கிட்டே இருக்கணும், சும்மாவே இருக்கக்கூடாது. சரி, உங்களை பற்றி சொல்லுங்க.
என் பேர் ராணி. இப்போ வேலை தேடிட்டு இருக்கேன். எனக்கு ஒரே ஒரு அப்பா இருக்காங்க.
எல்லாருக்கும் ஒரே ஒரு அப்பா தாம்மா. சரி, அப்பா என்னவா இருக்காங்க?
அப்பா இப்போ மென்டலாக இருக்காங்க சார்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம் சார், அவரை பார்த்துக்கணும். அதுக்காகவாது வேலைக்கு போகணும்.
ஓ, I am sorry.
நீங்கள் எதுக்கு சார் சாரி சொல்லணும்? அவர் மென்டலாகிறதுக்கு நீங்கள் காரணம் கிடையாது.
இல்லைம்மா, சாரி அப்படின்னா இந்த உங்களோட சூழ்நிலையை நினச்சி வருத்தப்படுறேன்.
ஆமாம் சார்.
சரிம்மா, நாளையிலிருந்து வேலையில ஜாயின் பண்ணிக்கோங்க. 9க்கு உள்ள இருக்கணும். ஈவினிங் 6க்கு வெளியே போயிட வேண்டியதுதான். அப்புறம் உங்களோட சேலரி ஸ்டார்டிங் வந்து 12,000 ரூபா கொடுப்போம். போக போக அதிகமாக்குவோம்.
Thank you so much sir.
Welcome. போயிட்டு வாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். போயிட்டு வரேன்.
இவ்வளோ நேரம் தெளிவாக தானே பேசிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சேர் மேலே நிற்காங்க?
எல்லாரும் இப்படி உட்கார்ந்து ஜாலியா பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதை விட சந்தோஷம் இந்த சீன்ல என் பொண்டாட்டி இல்லாதது.
சும்மா இருங்க தலைவரே, எப்ப பார்த்தாலும் அவங்களையே கரிச்சு கொட்டாதுங்க, பாவம்.
எலிச்சக்கா, உங்களுக்கு அவளை பத்தி தெரியாது, அவ பொல்லாத பொம்பளை. எம்மா வந்துட்டாள, என்ன டீ?
எல்லாரும் இருக்காவல, காபி வேணுமான்னு கேட்க வந்தேன்.
ஹரே, நம்மள் காமாட்சி அப்படி பேசுதோ? காஃபி எல்லாம் வேண்டாமா, நீங்கள் கேட்டதே நம்மளுக்கு வயிறு மேலே நிறைஞ்சிட்டோம்.
மொட்டையும் பேசுறது ஒரு தாலியும் புரிய மாட்டேங்குது. காபி வேணுமா வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், நீ இந்த இடத்துல நிற்காத போ.
வெறும் திமிரு பிடிச்ச மனுஷன்.
நீங்கள் ஏன் அவங்களை இன்சல்ட் செய்தோ?
நல்லவ மாதிரி வந்து நடிச்சிட்டு அதுக்கப்புறமா சண்டை இழுத்துருவா. உங்களுக்கு தெரியாது அவளை பத்தி.
அப்புறம் தலைவரே, டைவர்ஸ் எப்போ, அடுத்த கல்யாணம் எப்போ? ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறரு.
அட போம்மா, அதெல்லாம் அவளை வெறுப்பேத்துறதுக்காண்டி நான் சும்மா சொன்னது. நமக்கு பேரம் பேத்தி எடுத்தாச்சு, இனிமே என்ன கல்யாணம் வேண்டி கிடக்கு.
ஆமாம் சம்மந்தி ஐயா, நம்மளுக்கு நம்ம பொண்ணு கை மேலே ஒரு குழந்தைய பார்த்துட்டா நிம்மதியா இருக்கும்.
மோனிசு, கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி சொல்லிட்டி. <laughs> சரிக்கா. ராணி, என்னடி என்ன தேடி வந்துட்ட? மாமா எதுவும் சேட்டை பண்ணிட்டு இருக்காரோ?
இல்லை மைனி, நான் ஒரு இன்டர்வியூ போனேன், எனக்கு வேலை கிடச்சிட்டு அது சொல்ல தான் சந்தோஷமாக ஓடி வந்துட்டேன்.
சூப்பர் டி, மொத இன்டர்வியூல வேலை கிடைச்சிட்டு பத்தியா? இட்டி இதான் என் மாவா. மோனிசு, ராணி வர யாரும் இல்லம்மா, என் மாமா மாவ, உனக்கு அத்தை. வாங்க ராணி அத்தை, உட்காருங்க. இவ்வளவு நாள் எங்க கூட இருந்திருக்கீங்க, எங்க சொந்தம் தெரியாம போயிட்டு.
ஆ பரவாயில்லம்மா, இருக்கட்டும். நான் கிளம்புறேன். இளிச்ச மைனி, நான் கிளம்புறேன்.
இருட்டி, ரொம்ப மாதம் கழிச்சு என் மாவ கூட பேசியிருக்க, இருந்து சந்தோஷத்தை கொண்டாடிட்டு போ.
ராணி ஆளே மாறிட்ட.
இவர் யாரு?
ஏம்மா, இவர் நம்ம ஊருக்கு பஞ்சாயத்து தலைவர்மா, இவர் தான் மெயின்.
ஓ அப்படியா?
ராணியக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல. உங்களுக்கு இன்டர்வியூல வேலை கிடைச்சிட்டு இளிச்சக்கா மாவு கூட சேர்ந்துட்டாங்க. ஒரு டான்ஸை போடுங்களேன் பார்ப்போம். முதல்லலாம் நல்லா ஆடுவீங்களே.
மைனி, நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் நல்லா டான்ஸ் ஆடி பரிசுலாம் வாங்கியிருக்கேன். ஆடலாமா?
ஆடுடி தங்கம், நீ ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும் பழைய மாதிரி, அதானே எனக்கு வேணும்.
ராணிக்காக்கு பழசுலாம் ஞாபகம் வரப்போகுது வரப்போகுது.
அண்டங்காக்கா கொண்ட காரி, ரெண்டக்க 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 ரெண்டக்கா, அச்சு வெள்ளை கொண்ட காரி, ரெண்டக்க ரெண்டக்க ரெண்டக்கரோ.
எக்கா கீதாக்கா கவனிச்சிங்களா? ரெண்டக்காவை மட்டும் விடுறதா இல்லை.
ஐயாரட்டு பல்லு காரி, ஆயிரம் மீன் கண்ணு காரி, கூவ நதியில் ஓடி போன எங்க வீட்டு சேட்டக்காரி, காதல் மச்சோண்டி ராவில் பூச்சாண்டி, பொட்டு கடலில் என்னை தொட்டு சட்டினி வச்சாண்டி.
சூப்பர் சூப்பர் சூப்பர், சூப்பரா ஆடுங்க டி.
பழைய ராணியக்காவை பார்த்த மாதிரி இருந்தது. சூப்பர். ரெண்டக்காவை மட்டும் விட்டுறாதுங்க எப்பவுமே.
Thanks. சரி மைனி, நான் போயிட்டு வரேன். அப்பா வீட்டில் ஒத்தியில இருப்பாரு.
நீ போமா, நான் அந்த கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன்.
ராணி, ராணி, உனக்கெல்லாம் ஞாபகம் வந்துட்டா? சூப்பரா ஆடனட்டி. ராணி, பாப்பாவை பார்க்க வாட்டி வாட்டி வீட்டுக்கு.
சார், ஒரு வாட்டி சொன்னா உங்களுக்கு புரியாதா?
நான் சார் இல்லாட்டி ஒரு மாமா. இன்னைக்கு நான் உன்னை விடவே மாட்டேன்.
திரும்ப திரும்ப வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
ராணி வேண்டாம் டீ, பாவம்.
ராணி வேண்டாம்.
ஒழுங்கா இருந்துக்க, என் வழியில தலையிடாத.
எம்மா ராணியக்கான்னு இந்த அடி போட்டு அடுக்கி.
தலைவர் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா?
எப்படி கொஞ்சம் டைம் கொடுக்க வேண்டியதானப்பா அவளுக்கு. ஏன்ப்பா அவளை போட்டு நோண்டிக்கிட்டு இருக்க? ஆ, கொஞ்சம் கூட சொல்றத புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிய. போ, போய் பிள்ளைய போய் என்னன்னு பாரு, ஓடு. இங்கே வந்து அடி வாங்கிட்டு கிடக்கான்.
எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்துறீங்க.
ச்சே, என்ன செய்யனே தெரியலையே, எரிச்சலா இருக்கப்பா.
இவன் இன்னைக்கு பார்த்து இப்படி வருவானா? கொஞ்சம் விட்டு பிடிக்க சொன்னா கேட்க மாட்டேக்கான். சரி தலைவரே, நீங்க ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் இவனை வச்சு பார்த்துக்கிடுங்க. அப்புறம் வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணி ஏதாவது பண்ணதுக்கு பார்ப்போம். இப்படியே விட முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம், சரி, நம்ம இந்த சந்தோஷத்தில் இதை நினச்சி கவலைப்படக்கூடாது. இனிமே வந்து போய் இருங்க, சரியா?
கண்டிப்பா இனிமேல் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு மேலே நம்ம வருவோம்.
ஆ, வீட்டுக்கு மேலேயும் வாங்க, வீட்டுக்கு உள்ளேயும் வாங்க.
<laughs>
எக்கா அவசரமாக எங்கே போகிறீங்க?
எப்படி ரேஷன் கடையில் இன்னைக்கு அரிசி போடுதானா? நல்ல அரிசியா இருந்தா எடுத்து போட்டுக்கலாம் பத்தியா? இட்லி இட்லி போடுறதுக்கு நல்லா இருக்கும். வாரியா?
எப்படியும் மரத்தடியில் தான் உட்காரதுக்கு போகிறோம். வாங்க, ரேஷன் கடைக்கு போயிட்டே போவோம்.
ஒரு வழியை இழிச்சக்காவா மாவு கூட பேச வச்சாச்சுப்பா. ஆமா, எம்பிட்டு நாளா பேசாம கிடந்தாவ இப்ப பேசியாச்சுப்பா. இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாக்கா. ஏக்கா, அதே மாதிரி என் குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும்க்கா. உங்களுக்கு ஏதாவது மந்திரவாதி தெரியுமாக்கா?
ஏன்டி மந்திரவாதி எதுக்கு?
எங்கள் அத்தை பாட்டிக்கு ஒரு பூஜையே போடாதுக்கு தான்க்கா. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டு ஏசிட்டே கிடக்கு.
சீ, ஐயே பாவம், பூஜை கீஜை போட்டு கொண்டு விடாத.
கொல்ற மாதிரி இல்லைக்கா. என்னைய பார்த்த உடனே என்கிட்ட வந்து ரொம்ப பவ்யமாக பேசணும், மருமகளை வாங்க வைங்கன்னு அன்பாக மரியாதையாக பேசணும், என் காலில் விழணும். எனக்கு காலையிலே நான் தூங்கி எந்திரிக்கும் போதே என்ன மடியில் படுக்க வச்சு எனக்கு பெட் காப்பி கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு ஒரு சாமியார் கிடைக்குமா?
உன் மாற ப.
ஏக்கா, ஒவ்வொருத்தையும் மாமியாரை புருஷனெல்லாம் போட்டு தள்ளுதழுவேன்னு அப்படியாக்கா கேட்க. என் மாமியார் என்னைய ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிடணும் தானக்கா கேட்க. ஏங்கா அப்படி பண்ணுதீங்க?
வேலை செய்யுமா நீ, வேற வழியே கிடையாது.
என்னது, என் பூனை சமந்தான் நடந்து வருது.
அக்கா, நெட்டவள்ளி அக்கா, நல்லா இருக்கிறீர்களா? யாத்தே, பூனை பேசுது, எனக்கு நெஞ்சு வலி வந்துட்ட.
ஏய், நீ என் சமந்தா கிடையாது. சொல்லு, நீ பேய் தானே? சொல்லு, நீ எங்க ஏவி விட்ட பிசாசு?
நீங்க அன்போடு வளர்த்த சமந்தா தான் நான். நான் அழகான இனிய தமிழில் பேசுவேன். எம்மாடி இப்படி பேசிட்டு கிடக்கு. ஒரு மாதமா நீங்க என்ன தேடவே இல்ல. என்னை ஒரு நண்பர் வளர்த்துக்கிட்டு இருக்கார். அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூடிய விரைவில் நான் அவரை கல்யாணம் செய்வேன்.
யாத்தாடி, எந்த நண்பரை கல்யாணம் செய்ய போற?
அவரது பெயர் எனக்கு சரியாக தெரியவில்லை. ஆள் மிகவும் அழகாக இருக்கிறார். யாத்தாடி, ஏதோ நம்ம ஊர்ல உள்ள ஒரு ஆம்பளைய பார்த்து காதல் வயப்பட்டுட்டு இந்த பூனை. எம்மா முருகா முருகா, நெஞ்சு வலிக்கு நெஞ்சு வலிக்கு பூனை சூ சூ. நான் இப்பொழுது மனுஷி. என்னை சூ சூ என்றால் எனக்கு கோபம் வரும்.
யாத்தாடி, இது என்னை விட பயங்கரமான தமிழ் பேசுது.
சூ சூ. என்னை கோபப்படுத்தி விட்டாய் குண்டம்மா. உன் மூஞ்சில் ரெண்டு பரண்டு. எம்மா பரண்டது பரண்டது.
சமந்தா என்ன பண்ணிட்டு கிடக்க?
பறந்து பறந்து வந்து என் ஆசை அக்கா மூஞ்சில் ஒரு பரண்டு. எதுவும் பேசாமல் இருக்கும் அமைதியான அழகான கீதாக்காவுக்கு ஒரு பரண்டு. யாத்தாடி, இது என்ன இப்படி பண்ணுது?
எம்மா, என் பூனைக்கு பியாய் பிடிச்சிட்டு. எங்க என்னக்க என் சமந்தாக்கு இப்படி பேய் பிடிச்சிருக்கு?
ஆமாட்டி, பூனை பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. உன் பூனையோட உடம்புல ஏதோ ஒரு ஆவிதான் அலையுது. அதான் அப்படி பேசிட்டு அலையுது. அம்மா, இதாட்டு கோயில கூட்டு போய் பேய விரட்டிரு. எம்மா, நம்மளெல்லாம் பேய் அடிச்சுட்ட. நம்ம போய் ஏதாவது கோயில போய் மந்திரிச்சு கயிறை கட்டிடணுக்கா. ஆமாட்டி, ரேஷன் கடைக்கு போறோமோ இல்லையோ, ஏதாட்டு கோயில போய் தண்ணி எரிஞ்சிட்டு வருவோம். எம்மா, பூனை பேயுது.
பாவம் என் சமந்தா இப்படி ஆயிட்டாளே. ஐயோ கடவுளே.
சமந்தா இல்லது சனிய என்ன பரண்டு பரண்டது? பூனை இல்லது பியாய். வாங்க வாங்க, நேரத்தோடி போய் வேலையை பார்ப்போம். இல்லைன்னா அது நம்ம தேடி தேடி வந்து அடிச்சிரும்.
ஒருக்க பேய் அடிச்சுட்டு அப்புறம் தொடர்ந்து நம்மளை சாவர வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்வாவ.
ஆமாட்டி, இனி நம்மளை வந்து கொல்லாம விடாது. அந்த பேய் நம்மளை எப்படி தேடி வந்து கொல்லலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். எப்படியாட்டும் அதுக்குள்ள அதை விரட்டிடணும் டி. உன் பூனைக்குள்ள இருக்கிற ஆவியை விரட்டணும்.
எம்மா பயமா இருக்க. சரிக்கா, இதட்ட ஆள் ஏற்பாடு பண்ணுதேன். சமந்தா பாவம்.